இப்ப நாங்க ரெண்டாவது வினாவுக்கு போறோம். ரெண்டாவது வினா, அபீந்திரநாத் தாகூரின் கலைப்படைப்புகளை சுருக்கமாக விளக்குக. அப்ப அபீந்திரநாத் தாகூரை பற்றி நீங்க கட்டாயம் புரிஞ்சு கொள்ள வேண்டும். அபீந்திரநாத் தாகூரை பற்றி புரிஞ்சு கொண்டாதான் அவருடைய கலை படைப்புகளை பற்றி நீங்க சொல்லுவீங்க, சுருக்கமாக விளக்குவீங்க. ரைட், அந்த வகையில ரெண்டாவது வினாவுக்கு நாங்க போக போறோம். ரைட், ரெண்டாவது வினா அபிந்திரநாத் தாகூர் பற்றியது. அபிந்திரநாத் தாகூர் என்று சொல்லக்கூடிய கலைஞர் ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி ஓராம் ஆண்டு ஏழாம் திகதி பிறந்தார். இவர் எண்பது ஆண்டுகள் இந்த உலகத்துல வாழ்ந்திருக்கிறாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்றுல தான் இவர் இறந்திருக்கிறார். அப்ப அபிந்திரநாத் தாகூர் வந்து ஓவியக்கலையில மட்டும் இல்லாம இலக்கிய துறையிலையும் புகழ்பெற்ற ஒரு கலைஞராக, கவிஞராக போற்றப்படுகின்ற ஒருவர். இவர் என்ன செஞ்சிருக்கிறார்னா, சாந்தி நிகேதனம் சொல்லக்கூடிய ஒரு நிறுவனத்துல மிக முக்கியமான ஒருவராக இருந்து வங்க பள்ளிய, அதாவது வங்க பாணி என்று சொல்லக்கூடிய ஸ்டைல கட்டியெழுப்புறதுல பிரதான ஊந்து சக்தியான கொள்கைவாதியாக இருந்திருக்கிறார். ரைட், அப்ப இவர் வந்து ரவீந்திரநாத் தாகூருடைய மருமக்கள்ல ஒருவராக சொல்லப்படுபவர். கீழேத்தைய கலைகள் தொடர்பாக இந்திய கழகத்தில, அதாவது இந்தியன் சொசைட்டி ஆஃப் ஓரியண்டல் ஆர்ட்னு சொல்லக்கூடிய அந்த கலையுடைய தாபகராக திகழ்ந்தவர் தான் இவர். இவருடைய தேசியத்தையும் சுதேச பெருமானங்களையும் முதன்மையாக கொண்ட கலை பிரயோகங்கள் வந்து அபீந்திரநாத் தாகூருடைய படைப்புகள்ல பெருவாரியாக நாங்க வெளிப்படையாக கண்டு கொள்ளலாம். அவருடைய படைப்பை தான் நீங்க ஸ்கிரீன்ல பாக்குறீங்க. ஜேர்னி என்ட்ன்னு சொல்லக்கூடிய ஒரு ஓவியம் இருக்குது. நிஷாட் பை தர்கோலான்னு சொல்லக்கூடிய ஒரு ஓவியமும் இதுல இருக்குது. அபிந்திரநாத் தாகூர் வந்து மேற்கேத்திய அகாடமிக் ஓவிய கலையை பின்பற்றி தமக்கே உரித்தான ஒரு சுதேச கலைப்பாணி ஒன்றை கட்டி எழுப்ப முற்பட்டாரு. அப்படி முற்பட்ட முதலாவது ஓவிய கலைஞராக கருதப்படுவதாக சொல்றாங்க. குறிப்பா இவருடைய ஓவியங்கள்ல முகலாய கலையுடைய தாக்கம், ராஷ்புத்தான கலையுடைய ஈடுபாடு, அஜந்தா ஓவிய கலையுடைய சுதேச பண்புகள், ஓவிய இயல்புகள், அந்த செல்வாக்குகள் வந்து இவருடைய படைப்புகள்ல காணக்கூடியதா இருக்குது பிள்ளைகள். அப்ப ஆசிய நாட்டுடைய கலைகளை, குறிப்பா வந்து ஜப்பானா இருக்கலாம், சீனா, பாரசீகம் போன்ற ஓவியக்கலை பண்புகளுடைய செல்வாக்க இவர் என்ன செஞ்சுக்கிறாரு, நவீன இந்திய ஓவிய கலையில விருத்தி செய்வதற்கு பயன்படுத்தியிருக்கிறத நாம பாக்குறோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு ஹேவல் என்று சொல்லக்கூடிய அந்த கலைஞருடைய மாணவராக கல்கத்தா பிராந்திய கலைக்கூடத்துல தலைவராக இவர் செயற்பட்டிருக்கிறார். தன்னுடைய ஆசிரியரை போல ஒரு புதிய ஓவியக்கலை இயக்கத்தை விரிவுபடுத்துறதுல முன்னின்று பாடுபட்ட இவரை வந்து ஒரு புதிய கலைப்பாணி, அதாவது வங்க பாணி இந்தியா முழுக்க பரப்புறதுல முனைப்பாக இருந்த ஒரு கலைஞராக சொல்லப்படும். அப்ப அபிந்திரநாத் தாகூர் வரைந்த பாரத மாதான் சொல்லக்கூடிய ஓவியம் மிக பிரபல்யமாக பேசப்பட்ட ஓவியம். அசோக தேவியும் போதி விருட்சமும் சொல்லக்கூடிய உங்களோட சிலபஸ்ல இருக்கிற ஓவியம், பயண முடிவு, ஷாஜஹானின் மரணம் போன்ற பல்வேறு பிரபல்யம் வாய்ந்த ஓவியங்கள் அதுக்கு எடுத்துக்காட்டாக இருக்குது. அப்ப நீங்க திரையில பாக்குற ஓவியத்தை நீங்க பார்க்கலாம். அப்ப இந்த ஓவியத்துல நான் சொன்ன பண்புகளை நீங்க ஒப்பிட்டு பாருங்க பிள்ளைகள். அதாவது நான் சொன்ன அவருடைய அந்த இந்த கேள்விக்கான பொருத்தமான விடையாக சொல்லக்கூடிய அந்த பாயிண்ட்ஸ்களை நான் இதுல போட்டிருக்கிறேன். முதலாவது, முகலாய மற்றும் ராஜ்புத்தான கலை பாரம்பரிய செல்வாக்கு இவருடைய ஓவியங்கள்ல காணப்பட்டது ஒரு பொதுவான பண்பாக நாங்க சொல்லலாம். அபேந்திரநாத் தாகூருடைய ஓவியங்கள்ல காணப்படுகின்ற ஒரு பண்பு. அதே போல தெற்காசிய கிழக்காசிய நாடுகள்ல காணப்படுகின்ற ஜப்பான், சீனா போன்ற பாரசீகம் போன்ற அந்த ஆசிய கலைப்பள்ளி பாரம்பரியங்களுடைய இயல்புகளை மீட்டுருவாக்கம் செய்திருக்கிறார். ரைட். அப்ப பண்டைய கால ஓவியங்களை போன்றே ஒரு புதிய சட்டகத்தை அழகுபடுத்துறதுக்கு சில ஓவியர்கள் என்ன செஞ்சாங்க? அழகு அழகிய பூங்கொடி அலங்காரங்களை கொண்ட கரை அலங்காரங்களை பயன்படுத்தியிருக்கிறார். அதை போல இவரும் என்ன செஞ்சிருக்கிறார்னு சொன்னா சுற்றியல் அலங்காரம் பயன்படுத்தப்பட்ட முறையை நாங்க இதுல பார்க்கலாம். அதை தான் நாங்க முகலாய ஓவியங்கள்ல பீச்சா தூரா என்று சொல்லக்கூடிய அந்த கற்களை பதித்து செய்யப்படுகின்ற அலங்காரமாக நாங்க பார்க்கிறோம். ரைட். அதே போல ராஜஸ்தான் ராஜ்புத்தான ஓவியத்திலையும் கரை ஓவியமாக இலைக்கொடி பூக்களுடைய அலங்காரங்களை ராகமாலா ஓவியம் உட்பட கிருஷ்ணன் ராதையுடைய ஓவியங்கள்ல பார்க்கலாம். அப்ப நீர்வர்ண முறைகளை மீள பயன்படுத்தியிருக்கிறார். வாட்டர் கலர் நிறங்களை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் டல்லான கலர்ஸ், இளம் வர்ணங்களை கொண்டிருந்தாலும் அதுல நிழல் தன்மையிட பெருமானங்களை காட்டுறதுல முயற்சி செஞ்சிருக்கிறார். இவருடைய ஓவியங்கள் ஒரு பாரிய ஓவியம் இல்லை, ஒரு சிறிய அளவான ஓவியங்களாகத்தான் வரையப்பட்டிருக்குது. இந்த ஓவியத்துக்கான கருப்பொருளாக இந்தியாவுடைய வரலாற்று சம்பவங்கள், புராண கதைகள், மக்களுடைய வாழ்வியலை கருப்பொருளாக தெரிவு செய்திருக்கிறமை இவருடைய ஓவியங்கள்ல காணப்படுகின்ற மற்றும் ஒரு பண்பாக நாங்க சொல்லலாம். அது மட்டும் இல்லாம மேற்கேத்திய அகடமிக் பாரம்பரியத்துல காணப்பட்ட இயற்பண்பு முப்பரிமாணத்தை கட்டி எழுப்புற அதே வேளை ஒளிநிழலை காற்றத்தை ஆஹ் வந்து புறந்தள்ளி அதுக்கு பதிலாக கீழே பண்பாடுகளை பயன்படுத்தியிருக்கிற விதத்தை நாங்க பாராட்டக்கூடியதா இருக்குது. அது மட்டும் இல்லாம லைன்ஸ், கோடுகளுக்கு முக்கியத்துவம் கொண்டு அதை கட்டியெழுப்புறதுல முக்கிய பண்புகள்ல வெற்றி அளிச்சிருக்கிற விதத்தை நாங்க பார்க்கலாம். அப்ப நீங்க இந்த ஓவியங்களுடைய பொதுவான பண்புகளாக நாங்க சொல்லலாம். இது இவருடைய ஓவியங்கள்ல ஒரு ஓவியம் தான் இந்த பாரத மாதான்னு சொல்லக்கூடிய ஓவியம். ரைட், திரையில பாக்குற ஒரு ஓவியம் பாரத மாதா. சரியா? அபீந்திரநாத் தாகூரால வரையப்பட்ட மிக பிரபல்யம் வாய்ந்த ஒரு கலைப்படைப்பாக இந்த பாரத மாதான்னு சொல்லக்கூடிய ஓவியத்தை நாங்க பார்க்கிறோம். ரைட், அதாவது பாரதமாகிய இந்தியாவை ஒரு தாய் பெண் தெய்வமாக உருவகிக்கின்ற ஒரு முயற்சி. அப்ப இந்த பெண் உருவத்தை நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா நான்கு கைகளை கொண்ட ஒரு பெண் உருவமாக ஒரு பாரதத்தை, இந்தியாவுடைய தாயை உருவேற்றி வரைஞ்சிருக்கிறார். குறிப்பா இந்த உருவகப்படுத்தல இந்திய தெய்வத்தில உருவப்படங்களை உருவாக்கப்பட்டு அதை மீட்டுருவாக்கம் செய்திருக்கிற விதத்தை நாங்க பார்க்கலாம். உருவத்துல மேன்மையை வலியுறுத்துறதுக்காக பாரத மாதாவுடைய பின்புறத்துல மூன்று ஒளிவட்டங்கள் காட்டியிருக்கிறார். படிமுறையில மூன்று ஒளிவட்டத்தை நாங்க பார்க்கல. அப்ப நிமிர்ந்தவாறு கம்பீரமாக கொஞ்சம் இடப்புறமாக தலையை திருப்பி நிற்கின்ற இந்த பெண்ணுருவம் கையில ஓலைச்சுவடி ஒன்றை பிடிச்சு கொண்டு ஒரு கையில நெற்கதிர்களையும் உருத்திராட்சை மாலை ஒன்றையும் வெண்ணிற துணி ஒன்றையும் பிடித்து கொண்டிருப்பதாக காட்டப்படும். அப்ப நான்கு கைகள்ல வலது பக்கம் பின்புறம் உள்ள கையில ஒரு வெள்ளை துணி ஒன்று தாங்கி பிடிக்கப்பட்டிருக்குது. அஹ் இடது பின்னங்கையில ஓலைச்சுவடி காணப்படுது. வலது முன்னங்கையில உருத்திராட்சை மணி காணப்படுகிறது. அதே போல இடது முன்னங்கையில நெற்கதிர்கள், நெல் நாற்றுக்கள் காணப்படுது. அப்ப வெண்ணிற அந்த நான் ஏற்கனவே சொன்னது போல இந்த தடித்த மஞ்சளான செம்மஞ்சள் கலந்த ஒரு நிறத்தில அணிஞ்சிருக்கிற உடை, ஒரு விதமான காவி உடை, ஒரு இந்திய தேசிய பண்பாட்டையும் இந்து சமயத்துடைய ஒரு தோற்றத்தையும் வெளிப்படுத்துறதுக்கான ஒரு குறியீட்டாக நாங்க இதை பார்க்கலாம். அப்ப ராஜ ரவிவர்மான்னு சொல்லக்கூடிய கலைஞர் தெய்வத்துக்காக பயன்படுத்திய சேலைகளை விட வேறுபட்ட ஒரு விதத்துல அந்த சேலைகள் அமைஞ்சிருக்கு. ராஜ ரவிவர்மா கொஞ்சம் வெஸ்டர்ன் கல்ச்சர்ல தான் அந்த சாரிகளை அணிவிச்சிருப்பார், ரைட்? அப்ப கழுத்திலையும் கையிலையும் எளிமையான ஆபரணங்கள் என்ன லேசா சிம்பிளா காட்டப்பட்டிருக்கு. இப்ப ராஜ ரவிவர்மால வரையப்பட்ட சரஸ்வதி உருவத்தை நீங்க பாக்கல பாருங்க, ரெண்டையும் ஒப்பிட்டு பாத்தீங்கன்னு சொன்னா இந்த மார பாரத மாதான்னு சொல்லக்கூடிய பெண் தெய்வம் போன்று காட்டப்பட்டிருந்தாலும் பாரத மாதா அணிந்திருக்கிற ஆடைகள் அணிகலன்கள் எல்லாம் மிகவும் சிம்பிளா எளிமையாத்தான் இதுல காட்டப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்ல, இந்த தலையில பாருங்க ஒரு அழகிய கிரீடம் ஒண்ணு கிடையாது. அதுல சரஸ்வதி சிலையில அஹ் அதாவது ராஜ ரவிவர்மா வரைஞ்ச சரஸ்வதி சிலையில அப்படி இல்லை, கொஞ்சம் தெய்வீகத்தன்மை இன்னும் கொஞ்சம் பொருந்தியதாக காட்டப்பட்டிருக்கும். என்ன அப்ப பாரத மாதாவோட உடல்ல வந்து இந்திய பாங்கோட சற்று இருண்ட தன்மையோட காட்டப்பட்டிருக்குது. அது மட்டும் இல்லாம ஒரு திடசங்கற்பனுடன் சிந்தனை வாயப்பட்ட இவரும் கீழேத்தைய சம்பிரதாயத்தை வரைந்து கொண்ட மற்றும் ஒரு அஹ், முக்கியமான ஒரு கலைஞராக நந்தலால் போஸை சொல்லலாம். இவருடைய ஓவியத்தில முக்கியமான ஒரு ஓவியம் வந்து நஞ்சுண்ட கண்டன் அல்லது நஞ்சுண்ட சிவன் சொல்லக்கூடிய ஒருவர் முக்கியத்துவம் பெறுது. அதே போல வந்து ராதாவின் விரக விரக தாபம் என்று சொல்லக்கூடிய ஓவியம், இந்த ரெண்டுமே வந்து அஹ் முக்கியமான ஒரு ஓவியமாக நாங்க பார்க்கலாம். அப்ப அவரை பற்றியும் நீங்க கொஞ்சம் அஹ் சுருக்கமாக விளங்கி கொள்றது பொருத்தமா இருக்கும். ஆனா அந்த கேள்வி நேரடி அவரோடு தொடர்படாததால நான் அதை பற்றி நான் அறிந்து கொள்ளையில. நீங்க நந்தலால் போஸை பற்றி கொஞ்சம் சுருக்கமா பார்த்து கொள்றது நல்லா. அவருடைய நஞ்சுண்ட சிவன் இந்த படம் எல்லாம் வந்து அஹ், பகுதி ஒன்றுலையும் வர்றதுக்கான சந்தர்ப்பங்கள் எல்லாம் இருக்குது பகுதி ஒன்றுல. அப்ப இதை கொஞ்சம் நான் ஏற்கனவே இந்த இந்த லிங்க் நான் போடலாம், ஏற்கனவே உள்ள பழைய லிங்க் உண்டு. இது வேற ஒரு விதமான பெர்ஸ்பெக்டிவ்ல அந்த கேள்வி வந்திருக்கும். இந்த நேரத்துல வந்து அஹ், ராதாவின் விரத தாபம் அஹ், விரக தாபம் என்று சொல்லக்கூடிய ஓவியமும் இவருடைய ஓவியம் தான்.